கதை நேரம்.
திருக்குறள் கதைகள். சிந்தித்து செயல்படு. மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்க மும்பைக்கும் பூனேக்கும் 4 மணி நேரம் ஆகும் ட்ரெயின்ல போனா. ஆனாலும் கூட மும்பையிலிருந்து பூனேக்கும் பூனேலிருந்து மும்பைக்கும் பல பேர் தினமும் காலையில வேலைக்கு போறதாகட்டும் காலேஜுக்கு போறதாகட்டும் இதெல்லாம் பல வருஷமா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வராங்க. இப்படிதான் ஒரு சமயம் இந்த பூனேலிருந்து கிளம்ப வேண்டிய டெக்கன் குயின் ரயில் வர்றதுக்காக பல பேர் பொறுமையா காத்திருந்தாங்க. ஆனாலும் இந்த ரயில் சரியான நேரத்துக்கெல்லாம் வந்துடுச்சு. இந்த பூனே ரயில்வே ஸ்டேஷனும் பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த கூட்ட நெரிசல்ல அந்த ரயில் வந்து நின்ன உடனே கட கட கடன்னு ஒரு 10-15 காலேஜ் பசங்க ஒன்னா சேர்ந்து உள்ளுக்குள்ள ஏறி அவங்க அவங்க ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டாங்க. அப்படி இவங்க எல்லாம் உக்காந்து கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பெரியவரும் அவர் கூட ஒரு 20 வயசு மதிக்கத்தக்க அவரோட பையனும் இதே ரயில்ல ஏறினாங்க. அப்படி ஏறினவங்க கிடைச்ச ஒரு இடத்துல பக்கத்து பக்கத்துல ஒரு ஜன்னல் கிட்ட உக்காந்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல எல்லாம் இந்த ரயிலும் கிளம்ப ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பூனேல இருந்து மும்பைக்கு போற வழியில லோனாவாலா கண்டாலா அப்படின்னு 2 ஊர் வரும். இது நல்லா பயங்கரமான அழகான மலைப்பகுதி. அப்படியே பச்சை பசேல்னு இந்த மலைகளும் அதுல மோதுற மேகமும் பாக்குறதுக்கே அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம நடுவுல ரொம்ப தூரத்துக்கு இந்த மலைக்கு நடுவுல ஒரு டனல் கூட இருக்கும். அது வழியால இந்த ட்ரெயின் போகும்போது டனலுக்குள்ள இருக்கிற லைட்டு பட்டு ட்ரெயினே எல்லோ கலர்ல இருக்கும். அப்படி இவ்வளோ அழகா இருந்த இந்த விஷயங்களை எல்லாம் இந்த பெரியவர் கூட வந்த இந்த 20 வயசு பையன் பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்தான். ஜன்னல் வழியால வேடிக்கை பார்த்தபடியே அவங்க அப்பா கிட்ட, அப்பா இங்க பாருங்களேன், இந்த மரம் எல்லாம் எவ்வளவு அழகா பின்னாடி பக்கமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சின்ன பசங்க பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான். இத இந்த பக்கத்துல உட்கார்ந்திருந்த இந்த காலேஜ் பசங்கெல்லாம் பார்த்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தன் ஏதோ குசு குசுன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் இந்த பையனும் தொடர்ந்து அப்படியே வெளியே வேடிக்கை பார்த்து இந்த மலைப்பகுதி வந்த உடனே, ஐ அப்போ இங்க பாருங்களேன், இந்த வானத்துல எவ்வளவு டக்கு டக்குன்னு கலர் மாறுது, எவ்வளவு மேகங்கள் ஒன்னா முட்டிக்குது, திடீர்னு ப்ளூ கலர் ஆகுது, திடீர்னு கிரே கலர் ஆகுது, எப்பா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
இந்த காலேஜ் பசங்கெல்லாம், ஏய் என்னடா இவன் மேகத்தை பார்த்ததே இல்லையா, இன்னைக்குதான் பாக்குற மாதிரி என்னமோ கலர் மாறுதுன்னு அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த பையனுக்கு பசிக்குமேன்னு அவனோட அப்பா அவங்கிட்ட ஒரு ஆப்பிள கொடுத்தாரு. இந்த பையனோ இந்த ஆப்பிள கற்குன்னு கடிச்சு சாப்பிட்டுட்டு, அப்பா அப்பா இந்த ஆப்பிள் பாருங்களேன், இதோட கலரை விட இதோட சுவை இன்னும் அருமையா இருக்கு அப்படின்னு சொன்னான். இத கேட்டதும் இந்த காலேஜ் பசங்களோ பொறுமை இழந்து, டேய் இவனை பாருங்கடா, ரொம்ப மோசமா நடந்துக்கிறான், என்ன ஆப்பிள்லாம் இவன் பார்த்ததே கிடையாதா இதுக்கு முன்னாடி, இரு நானே அவங்க அப்பா கிட்ட கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலேஜ் பசங்கள்ல ஒருத்தன் அந்த பக்கத்துல உட்கார்ந்திருந்த நபர்கிட்ட, ஐயா என்னது இது, உங்க பையன் மரம் பின்னாடி போகுதுங்கிறான், மேகம் கலர் மாறுதுங்கிறான், ஆப்பிள் ரெட்டா இருக்கு டேஸ்டா இருக்குன்றான், ஏன் இதெல்லாம் இதுக்கு முன்னாடி அவன் பார்த்ததே கிடையாதா அப்படின்னு எரிச்சலா கேட்டாங்க. இந்த பசங்க இப்படி கேட்டதும் இந்த கேள்விய கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இந்த பெரியவரோ, தம்பிங்களா அப்படி பேசாதீங்கப்பா, என்னோட பையனுக்கு சின்ன வயசுல இருந்தே கண் பார்வை கிடையாது, கடவுளோட அருளால ஒருத்தர் கொடுத்த கண் தானத்தால இப்பதான் என் பையனுக்கு கண் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அவனுக்கு கண் ஆபரேஷன் முடிஞ்சு 3 நாள் தான் ஆகுது. அதனாலதான் இப்ப திரும்பவும் அவனை எங்க ஊரான பாம்பேக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கேன். அவனுக்கு இந்த ட்ரெயின், வானம், ஆப்பிளோட கலரு இது எல்லாமே புதுசு. இன்னைக்குதான் அவன் மொத தடவை அவன் வாழ்க்கையில இதையெல்லாம் பாக்கறான் அப்படின்னு சொன்னாரு. இவர் இப்படி சொன்னதும் அதை கேட்ட இந்த காலேஜ் பசங்களோ ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாயிட்டாங்க. அவசரப்பட்டு இப்படி ஒரு பையனை தப்பா பேசிட்டோமே அப்படின்னு நினைச்சு அவங்க அவங்கள நினைச்சு ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தான், அடடா நம்ம பேசுறதுக்கு முன்னாடி எப்பயுமே யோசிக்கணும் அப்படிங்கிறது அப்பதான் புரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ இந்த காலேஜ் பசங்கள்ல ஒருத்தன், டேய் நம்ம பண்ணது ரொம்ப தப்புடா, திருவள்ளுவர் கூட அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும் இல்ல தீமை ஏற்படும் அப்படிங்கிற விளைவுகளை கணக்கு பார்த்ததுக்கு அப்புறம்தான் எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடணும் அப்படின்னு இந்த காலேஜ் பையன் அவனோட நண்பர்கள் கிட்ட எல்லாம் சொன்னான். உடனே அதுல ஒருத்தன், ஏண்டா இத கொஞ்ச நேரம் முன்னாடி சொல்லியிருக்க கூடாதாடா, பாவம் தெரியாம ஒரு பையனை நம்ம புண்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர்கிட்டையும் அவரோட பையன்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறமா அந்த பையன் கூட இவங்க எல்லாருமே நண்பர்களாக ஆயிட்டாங்க. அவ்வளோதான்.